இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் எழில் ஏமாற்றும், அழகு அற்று போகும், ஆண்டவரிடம் அச்சம் கொண்டுள்ள பெண்ணே புகழத்தக்கவள். வேதாகமத்தில் பத்து பெண்களை பற்றி நாம் பார்ப்போம். ஏவாள் முதல் பெண், ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாய். சாராள் ஆபிரகாமின் மனைவி, தன் முதிர் வயதிலும் ஈசாக்கை பெற்றவள். மிரியாம் மோசேயின் சகோதரி, தேவனை துதித்து தம்புரு வாசித்து நடனம் செய்த பெண் தீர்க்கதரிசி. தெபேராள் இஸ்ரவேலை வழிநடத்திய பெண் நியாயாதிபதி, தலைமை பண்பு மிக்கவர். ரூத் இஸ்ரவேலின் வம்ச வரலாற்றில் வரும் அந்நிய தேசத்து பெண், தன் மாமியாருக்கு விசுவாசமாக இருந்தவர். எஸ்தர் யூதகுலம் காக்கப்பட உபவாசம் செய்து திறப்பில நின்ற பெண், தைரியமும் உண்மையும் உள்ள குணசாலி. அன்னாள் மலடியாய் இருந்து கர்த்தர் கிருபையால் சாமுவேல் என்னும் பெரிய தீர்க்கதரிசியை பெற்றவள். ஜபத்திற்கு இருக்கும் வல்லமையை இவர்கள் மூலம் கற்றுக்கொள்ள முடியும் நாம் அனைவரும். மரியாள் பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள், இறைமகன் இயேசுவை பெற்றெடுத்தவர். கீழ்ப்படிதலை இவரிடமிருந்து நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். மகதலேன மரியாள் உயிர்த்தெழுந்த இயேசு சந்தித்த முதல் நபர் அவர், இயேசுவை பின்தொடர்பவர். பிரிஸ்கில்லா ஆக்கில்லாவின் மனைவி, ஆரம்பகால கிறிஸ்தவர்களின் மத்தியில் போதகம் பண்ணின ஊழியர், அப்போஸ்தலர்களுக்கு உதவியாக இருந்து வந்தவர். இந்த பத்து பேரை நாம் முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு நம் வாழ்வில் முன்னேற, இறையேசுவின் இறையாட்சி மலர்ந்திட நாம் உழைப்போம், உண்மையாய் இருப்போம். நன்றி.